திண்டுக்கல்லில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் 11ஆம் ஆண்டு துவக்க விழா காமராஜ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திண்டுக்கல்லில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் 11ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாவட்ட தலைவர் ரதீஷ் தலைமையில் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு டிவிஆர் ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டு அங்குள்ள தமிழ் மாநில காங்கிரசினுடைய கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து துவக்க விழாவை முன்னிட்டு காமராஜ் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் VKN Dandapani, Senthilvel, Chandran, VKN Karthi, cable Suresh மற்றும் மாவட்ட நிர்வாகிகளான ராணி, விக்னேஸ்வரன், கருப்பையா, முனியப்பன், ராஜசேகர், பாலாஜி, பிரித்திகான், அருணகிரி, ராஜா, முத்துப்பாண்டி, பாஸ்கர் சேதுபதி, ஜெயகாந்தி, முருகன், கதிர்வேல், குமரன், தாஸ், சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் 11ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க! தமிழ் மாநில காங்கிரஸ்.
மக்கள் தளபதி ஐயா ஜி.கே. வாசன் வாழ்க! தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க! தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க! தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க!
வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்!
பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் புகழ்!
வாசன் மூப்பனாரின் புகழ்! மூப்பனாரின் புகழ்!